முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விழா முதல் நாள் துவக்கம். மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், உற்சவருக்கு அலங்காரத்துடன் வீதி உலா. திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜா சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் கிழக்கு முகமாக வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி முதல் நாள் துவக்க விழா சிறப்பு அலங்காரத்துடன் அருள் பாலித்தார். இதில் முருக பக்தர்கள் விரதத்தை துவக்கினார். முதல் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் பிரகாரத்தில் வீற்றிருக்கும் மூலவர் முருகப்பெருமான் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து அலங்கார பொருள் அருள் பாலித்த முருகப்பெருமானுக்கு தூப தீப ஆராதனை, சிறப்பு பூஜைகள் செய்து பல வண்ண பூக்களின் அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் மனம் முருக ஆரோகரா ஆரோகரா என பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் உற்சவ பெருமான் தண்டாயுத பாணி அலங்காரத்தில் அருள் பாலித்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து பின்னர் நான்கு மாட வீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்து சுவாமி தரிசனம் செய்தனர்.